ஹாய், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சாஃப்டான bun அப்புறம் வந்து donut, இது ரெண்டுமே வந்து ஒரே டோவில் எப்படி ஈஸியாக பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறக்கு ஹாஃப் கப் வார்ம் மில்க் எடுத்திருக்கேன். இது கூட வந்து டூ டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். சர்க்கரை நல்லா கலங்குற கலந்ததுக்கப்புறமா டூ டீஸ்பூன் வந்து ஈஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அதை நல்லா உடச்சி இதில் போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மைதா மாவு வந்து ரெண்டு கப்பும் டூ டேபிள் ஸ்பூன் சுகரும் எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். வார்ம் மில்க் எடுத்த கப்லேயே நான் வார்ம் வாட்டர் அதே ஆஃப் கப் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் கலந்துக்க போகிறேன். இதில் டூ டேபிள் ஸ்பூன் டால்டா எடுத்திருக்கேன். நீங்கள் டூ டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் எடுத்துக்கோங்க. என்கிட்ட அவைலபிள் இல்லாதனால நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு டுவெண்ட்டி எயிட் கிராம் அந்த மாதிரி இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்படி இருக்கிற மாவு வந்து நல்லா சாஃப்டாக இந்த இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நீங்கள் பிசைஞ்சிட்டு அதுக்குள்ள ஆயிலில் வந்து க்ரீஸ் பண்ணிக்கிறேன். க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த டோவை சுற்றியும் ஆயிலை இது பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு கிளிங் ரேப் போட்டு மூடி வச்சிடலாம். இது நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஃபெர்மெண்டேஷனுக்கு விட்டுறலாம். இப்போது வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா டபுள் அமௌண்ட் ஆயிடுச்சு அது நம்ம வச்ச டோ. இப்போ இந்த மாவை கொஞ்சம் மைதா மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு அதில் நம்ம அந்த மாவு வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா மறுபடியும் ஒருக்கா நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இதை நான் வந்து டோனட்டும் பன்னும் செய்கிறனால இதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேன். ஒன்று வந்து ப பன்னுக்கும் இன்னொன்று டோனட்டுக்கும். அந்த ஒரு ஹாஃபை பன்னு பண்ணுறதுக்கு நம்ம அந்த கட்டர் வச்சு கட் பண்ணி இதை வந்து ஷேப் பண்ணி நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க மோல்டில் வச்சுக்கலாம். நான் ஸ்கொயர் டின்னில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன் ஆயில் க்ரீஸ் பண்ணி. அதில் வந்து இதை நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி பண்ணி நீங்கள் அந்த ஸ்கொயர் டின்னில் நான் வச்சுக்கிறேன். இதே மாதிரி நாலு எண்ணத்தையும் பண்ணி நான் வச்சுட்டு இதை ஒரு ஒரு டவல் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இது டபுள் அமௌண்ட் ஆயிடுச்சு. இது கூட இது மேலே வந்து மில்க் வச்சு வாஷ் கொடுத்துக்கிறேன். எல்லாத்துலேயும் இதே மாதிரி மில்க் வச்சு வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து பேக் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒன் எயிட்டி டிகிரிக்கு பேர டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண ஆவனில் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சேன். மேலே கலர் வரல. அப்புறம் மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டாப் ராட் மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து பேக் ஆனதுக்கப்புறம் இது மேலே பட்டர் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ நான் உங்களுக்கு அதை இது பண்ணி காட்டுறேன். நல்லா சாஃப்டாக வந்திருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து donut எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதே டோவில் நம்ம donut கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மைதா மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு அதில் அந்த டோவை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி உருட்டிக்கலாம். இது உருட்டினதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே வந்து ஒரு டம்ளரோ இல்லைன்னா உங்கள்கிட்ட கட்டர் இருந்ததுன்னா அந்த கட்டர் வச்சு கட் பண்ணுங்கள். நான் டம்ளர் வச்சு தான் கட் பண்ணேன். அது மேலே வந்து அந்த பைப்பிங் பண்ணுற அந்த இதை வச்சு ஒரு இது போட்டு donut மாதிரி ஷேப் பண்ணிக்கிட்டேன். இது வந்து இந்த இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி எல்லா டோனட்டையும் பண்ணி எடுத்து இந்த இதில் வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு காட்டுறேன். இதுக்கு வந்து நான் ஆயில் ரொம்ப சூடு பண்ண வேண்டாம், லைட்டாக ஓரளவுக்கு சூடாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இந்த டோனட்ஸை வந்து இதில் போட்டுக்கிறேன். இது வந்து சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நம்ம donut ரெடி ஆயிரும். டோனட்ஸை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நான் வந்து டார்க் சாக்லேட் மெல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இது மேலே இதை அப்ளை பண்ண மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே sprinkles தூவி விட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் powdered sugar எடுத்திருக்கேன். அந்த powdered சுகரை போட்டு அதை வந்து அந்த donut மேலே அப்ளை பண்ணிக்கிறேன். வந்து இப்படி தான் டபுள் பாயிலிங் மெத்தட் ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்காக நான் இப்படியே காமிச்சேன். சுடு தண்ணி அது மேலே அந்த ஒயிட் சாக்லேட் வச்சு நல்லா மெல்ட் பண்ணினதுக்கப்புறம் அந்த donut மேலே அதே மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே அந்த டார்க் சாக்லேட் கொஞ்சம் மெல்ட் பண்ணது இருக்கு இல்லையா, அதையும் போட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இது மேலே இந்த கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸும் தூவி விட்டுக்கிறேன். ஈஸியாக அந்த donut recipe ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே பிடிக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு thank you so much. Bye.